வணக்கம் அன்பு நண்பர்களே, நாங்கள் உட்காரணும். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி. பழனியில் மதிய உணவு ரெடி பண்ணிக்கிறோம். அன்றைக்கி சபரிமலை பயணம் இந்த கலவை நண்பர்களோட ஃபைனல் டே. பழனி தரிசனம் முடிச்சுட்டு சாப்பாடு, காரக்குழம்பு, கேசரி. மதிய உணவு பார்த்திங்கன்னா நம்ம பழனி டு திண்டுக்கல் போகிற சாலையில் ஒரு மூணு கிலோமீட்டரில் செஞ்சுக்கிறோம். என்ஹெச் ரோட்டில் தான். வரக்கூடியவங்க வாங்க, இந்த வழியாக வந்தீங்கன்னா வாங்க, நம்ம வண்டியில் சாப்பாடு இருக்குது, சாப்பிட்லாம். இப்போ தான் செஞ்சு சூடாக இப்போ எடுத்து வச்சுருக்கிறோம். இன்னொரு அரை மணி நேரம் இந்த ஏரியாவில் தான் இருப்போம் நண்பர்களே. வாங்க. ஏய், உடச்சிக்க போகுது சேர், உடச்சிக்க போகுது. என்ன சாமி, ஒன்றுமா உப்பு பத்தல
சரி, போட்டாச்சு.
போட்டாங்க சாமி, பார்த்துங்க பார்த்துங்க. ஆ, இதோ ஃபேன் போட்டு வச்சுக்கிறேன், சூடாக இருக்கிறதுனால. வாங்க நண்பர்களே, மழை எதுவும் இல்லை இப்போதைக்கு. நம்ம ஊர் பக்கம்லாம் மழை இருக்குதுன்றாங்க, பார்ப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஏய், குடுவே தட்டை.
என்ன ஆளுங்க பின்னாடி நிற்கிறீங்க, வாங்க.
சாப்பாடு போடு.
ஏய் ஏய் சரவணா, ஏய்
ஏங்க சாப்பாடு போடுவா?
ஏய் குலா
வேமில்லையா?
அடுத்து யாரு?
ஏந்து வர ஏந்தியா? அது போய் தண்ணி போடு போமா. ஏய், இங்க போமா. அது பாரு.
எல்லாம் சரியா போச்சா? எல்லாரும் எடுப்பா, சாப்பிட்றேன். நான் ஆயிட்டான். ஆ, எத்தனா?
அப்பா.
எல்லாம் இந்த பக்கம் திரும்பி என்ன கேட்டா இருக்கும். ஹாய் காய்ஸ், இங்க ரைஸ்.
யாரும் பாக்கல. அண்ணா, ஏய், யாரோ ஊத்துறாங்க, பாத்தியா?
ஹாய் காய்ஸ்,
போராடா சந்தோஷ்.
இங்க ரைஸ்.
என்னது கேசரியா?
போட்டாத ரைஸ். ஆ, தண்ணி ஊத்தாத, அவருக்கு தேடி போச்சான், தண்ணி ஊத்தாத. இப்பதான் காலை பத்த வச்சுன்னு வந்துக்கிறேன்.
பரவாயில்ல, அதிகமாக தான். ஆ, எல்லாரும் எடுப்போம். நீ நீ வாங்கிக்கோ.
கட் பண்ணிடலாம்.